அறியவனும் அனுக்கிறேன் சார். ரோட்டில் வீடும் இல்லை, வாசலும் இல்லை, ஒன்றும் இல்லை. பிச்செடுத்து தந்திரியோட வேறொரு வழியும் தெரியாது சார் எனக்கு.
හරි එන්නම. මේක තමයි මෙන්න මේ.
நான் என்ன பெரிய சிறு வார்த்தைகள் சொல்ல இருக்கிறேன். இங்கே குறிப்பிட்டபடி ஒரு சிறிய இதுதான் சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. அதுக்காக நான் சுருக்கம் நாம் என்று நினைக்கிறேன். நான் வெல்லாவெளி பிரதேசத்தைச் சேர்ந்த போரதை பெற்ற பிரதேசத்தைச் சேர்ந்த ஒரு முன்பள்ளி ஆசிரியை. நான் 36 வருடங்களாக தற்போதும் மாமர நிழலில் தான் நான் ஸ்கூல் நடத்தினேன், ஆரம்பித்தேன். 36 வருடங்கள் நான் வேலை செய்திருக்கிறேன். தற்போது இப்படியான எலெக்ஷன்கள் வார நேரத்தில் ஒவ்வொருவரும் சொல்லுவாங்க, முன்பள்ளியை உள்வாங்கப்படும், அரசாங்கம் ஏற்கும், உங்களை நல்லா வைக்கும் என்று சொல்லி பலதரப்பட்ட விடயங்கள் முழுதும் சொல்லுவார்கள். அவங்களை நம்பி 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 கடைசியில் டிப்ளமோ எடுங்கன்னு சொன்னாங்க. டிப்ளமோங்கிற செலவில் செலவழிச்சு எடுத்தோம். இன்றைக்கு எல்லா டிப்ளமோவும் சர்டிஃபிகேட்டும் குப்பை மடுவில் தான் போட வேண்டிய நிலப்பாடாக இருக்கிறது. காரணம், எனக்கு 36 வருடங்கள் ஆகிவிட்டது வேலை செய்து, 60 வயதும் ஆகிவிட்டது. தற்போது கொடுப்பனவு ஜனவரியில் இருந்து நிறுத்தப்பட்டுட்டது. எந்த மனவேதனை போக்க முடியாமல் நான் எல்லா அரசியல்வாதிகள் முழு பேருக்கு நான் லெட்டர் போட்டேன். சில சில அரசியல்வாதிகள் எனக்கு பதில் அனுப்பவில்லை. நான் இன்றைக்கு என்ற வாழ்நாள் முழுதும் முன்பள்ளியிலே செலுத்தி விட்டேன். 25 வயதிலிருந்து 60 வயது வரையும் என்ற வாழ்வை நான் கொடுத்துட்டேன். எனக்கு வாழ்க்கையும் இல்லை. ஆனால் நான் இப்போ தனிமரமாக ரோட்டில் நிற்கிறேன். என்னென்று சொல்ல நான் விரும்புகிறேன், நான் முன்பள்ளி முன்பள்ளி என்ற வாழ்க்கையை தியானம் செய்து எனக்கு எதுவித வேலையும் தெரியாது, வயதும் போயிட்டுது. எனக்கு ஒரே ஒரு வேலை தெரியும், வீடு வீடாக போய் பிச்சை எடுத்து வாழ்கிறது தான் என்ற வாழ்க்கையாக போய்விட்டது. அதுதான் இந்த ஆசிரியருக்கு அந்த நிலைமை வரக்கூடாதுன்றதுக்காக தான் நான் ஒரு எடுத்துக்காட்டாக அந்த இடத்துல நிற்கிறேன். அதை நான் வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு இல்லாட்டியும் பரவாயில்ல, நான் 36 வருடங்கள் எத்தனையோ பேரை நான் உருவாக்கியிருக்கிறேன். எல்லா பிள்ளைகளும் ஒவ்வொரு ஒரு துறையில நல்லா தான் வாழுதுகள். ரோட்டால நான் கிழிஞ்ச சட்டையோட போனாலும் டீச்சர் என்ற ஒரு மதிப்பும் மரியாதை மட்டும்தான் நான் தேடி இருக்கிறேன், வேற ஒன்றுமே தேடலை. இன்றைக்கு நான் ஒன்றுமில்லாத ஒரு பிச்சைக்கார ஒரு டீச்சராக தான் வந்து நிற்கிறேன் இந்த மேடையில். அப்படியான ஒருவர் என்ற நிலைமை என்ன? எனக்கு 60 வயதாயிற்று. எனக்கு பென்ஷன் திட்டமா இல்லை ஓய்வூதியமா எது ஒன்றுமே இல்லைன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க, அரசாங்கமும் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. எந்த வெற்றிவியத்துக்கு, அதாவது நான் செத்தாலும் சாவப்பட்டி எடுக்க எனக்கு ஒன்றுக்கும் வழி இல்லை. ஆனபடியினால எனக்கு சாகும் வரையும் ஏதோ உங்களால் முடியாவிட்டால் நிறுவனங்கள் அல்லது அரசாங்க இந்த வெளிநாட்டு உதவி எத்தனையோ வகையில் உதவிகள் நீங்கள் பெற்றுக்கொள்கிறீர்கள். அந்த உதவியை நாடி என்ற வாழ்நாள் முழுவதுக்கும் ஏதோ ஒரு அர்ப்பணம் செய்யுமாறு உங்களை பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நான் சரியான ஒரு வேதனையில் இருக்கிறேன்.
Thank you. අපි මෙතුමියට කොහොම ඉන්න.
ලොකු අත්පොළසන් නාදයක් දෙමු. කොච්චර වැඩ කරපු අම්මා කෙනෙක්. අයට දෙන්න ක්ලැප්.
எனக்கு வாழ்வும் இல்லை சார். நான் வாழ்க்கையை விட்டுட்டு தான் வரும் நினைக்கிறேன் சார். ரோட்டில் வீடும் இல்லை, வாசலும் இல்லை, ஒன்றும் இல்லை. பிச்செடுத்து தந்திரியோட வேறொரு வழியும் தெரியாது சார் எனக்கு.
හරි එන්න අම්මා. මේක තමයි මෙන්න මේ ප්‍රශ්න ටික තමයි හැමදාම තිබිච්ච ප්‍රශ්න ටික. මේ ප්‍රශ්න ටික තමයි අපි අවබෝධ කරගත්තේ. මේ ප්‍රශ්න වලට කවදාවත් උත්තරයක් දුන්නේ නෑ. මේ ප්‍රශ්න ටික දශක ගණනාවක් පෙර පාසල් ගුරුතුමියන්ට තිබුණා. කවුරුවත් උත්තරයක් හෙව්වේ නෑ.
ஆம், இந்த பிரச்சனைகள் உண்மையிலேயுமே ஒரு சோகமான ஒரு தாய் அவர் பல்வேறு குழந்தைகளை உருவாக்கியவர். உண்மையிலேயுமே இவ்வாறான பிரச்சனைகள் தான் இருந்து வருகின்றது. இந்த பிரச்சனைகளை நான் இல்லை என்று கூறவில்லை. இவ்வாறான பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டிருந்தது. ஆனால் இதுவரையில் இதை பற்றி யாரும் சிந்திக்கவில்லை. நான் தொழில் அமைச்சராக வந்த பிறகுதான் இதனை பற்றி சிந்தித்து இந்த முறைசாரா தொழில்களிலே இருக்கின்ற விசேடமாக இந்த முன்பள்ளி ஆசிரியர்களுக்கு இவ்வாறான செயல் திட்டங்களை செய்ய வேண்டும் என்று நினைத்து.